இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் 20 லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் வேண்டுமானால் தமது போட்டியாளர்களுடன் விவாதிக்க முன்னணி வேட்பாளர்களுக்கு ஒருவிதமான போபியா நிலை இருக்கக்கூடும். இதனால் அவர்கள் தத்தமது விவாத களங்களில் இருந்து ஓடியொளித்திருக்கும் நகர்வை கடந்த 3 நாட்களாக எடுத்திருந்தனர். ஆனால் இலங்கை தீவுக்கு டெமோக்ரஸி எனப்படும் ஜனநாயகம் மற்றும் டிரான்ஸ்பரன்சி எனப்படும் வெளிப்படைத்தன்மை குறித்த பல ஆலோசனைகளை வழங்கும் அமெரிக்காவிலெல்லாம் இவ்வாறு தேர்தல் களங்களில் நடந்து கொள்ள முடியாது. இதனால் தான் இன்று செப்டம்பர் 19ஆம் தேதி அமெரிக்க அரசு தலைவர் தேர்தல் களத்தின் 2 முன்னணி வேட்பாளர்களான டொனால்ட் ட்ரம்பும் கமலா ஹாரிஸும் விவாத களத்தில் பங்கெடுக்க தயாராகிவிட்டனர். ஆனால் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் முன்னணி வேட்பாளர்களின் நேரடி உரையாடலுக்கெல்லாம் இடமில்லை என்பதை கடந்த சில தினங்களாக இடம்பெற்ற விவாத களங்கள் நிரூபித்திருந்தன. இதன் அடிப்படையில் மார்ச் 12 இயக்கம் ஏற்பாடு செய்த 3 நாள் விவாத களங்களும் முன்னணி வேட்பாளர்கள் பங்கெடுக்காமல் மற்றும் பல வேட்பாளர்களில் சிலர் பங்கெடுத்து சோபை இழந்து ஓய்ந்திருந்தது. எனினும் விவாத களத்துக்கு அனுசரணை வழங்கிய தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரலின் நிறைவேற்று பணிப்பாளரும் மார்ச் 12 இயக்கத்தின் பேச்சாளருமான ரோஹண ஹெட்டியாராச்சி இந்த களத்தில் கலந்து கொண்ட மற்றும் பலர் பட்டியலில் உள்ள வேட்பாளர்களுக்கு நன்றி தெரிவித்து அனுப்பி வைத்தார். எனினும் இறுதி நாளான நேற்று இந்த அரங்கில் ஏறிய சுயேட்சை வேட்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரொஷான் ரணசிங்க தனக்கு இந்த விவாத களத்தில் ஒதுக்கப்பட்ட நேரம் போதுமானதாக இல்லை என்ற அடிப்படையில் கோபித்துக் கொண்டு இடைநடுவில் அரங்கிலிருந்து வெளிநடப்பு செய்த காட்சிகளும் தெரிந்தன. இந்த நேரடி விவாதத்தில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தின் முன்னணி வேட்பாளர்களான ரணில், சஜித், அனுர, நாமல் உட்பட்டவர்கள் அரங்கேறிக்கொள்ளவில்லை. அதுபோல tamil பொது வேட்பாளரான அரியநேத்திரனும் அரங்கேறவில்லை. எனினும் இரண்டாம் முன்னணி தரத்தில் இருந்து திலித் ஜெயவீர, விஜயதாச ராஜபக்ஷ போன்றவர்கள் மட்டும் இந்த விவாத களத்தில் தலைகாட்டியிருந்தனர்.
இந்த விவாத களத்தில் தன்னுடன் முன்னணி வேட்பாளர்கள் விவாதம் செய்ய வராதது கண்டு நொந்து கொண்ட ஸ்ரீலங்காவின் ஊடகத்துறை ஜாம்பவானான திலித் ஜெயவீர வெளிப்படைத்தன்மையுடன் தத்தமது கொள்கைகளை விமர்சிக்க தயாராக இல்லாத ரணில், சஜித், அனுர போன்றவர்களுக்கு முழு நாட்டையும் ஆள என்ன தகுதி உள்ளதென வினவிக்கொள்ளவும் மறக்கவில்லை. ஆனால் தர்க்க நிலைக்கு வேண்டுமானால் இந்த வினா எதிரொலித்துக் கொண்டாலும் முன்னணி வேட்பாளர்களை பொறுத்தவரை கட்சி தாவல்கள் மற்றும் கமுக்கமான டீல்களில் அவர்களுக்கு உள்ள நம்பிக்கையை விட இவ்வாறான வெளிப்படைத்தன்மையுடனான நேரடி விவாத களங்கள் மீதான நம்பிக்கை குறைவு உள்ளது என்பது நிரூபிக்கப்பட்டது. இப்போது இந்த தேர்தல் களத்தில் இரண்டாம் விருப்பு வாக்கு தொடர்பாக ரணிலும் அனுரவும் ஒரு கமுக்கமான டீலை போட்டுள்ளதான ஒரு பரபரப்பு செய்தியை சஜித் பிரேமதாசா பகிரங்கப்படுத்துகிறார். முதல் சுற்றிலேயே தான் வெற்றி பெறப் போவதால் ரணிலுக்கும் அனுரகுமாரவுக்கும் இடையிலான இரண்டாவது விருப்புரிமை குறித்த இந்த டீல் குறித்து தான் அலட்டிக் கொள்ள போவதில்லை என குறிப்பிட்ட சஜித் பிரேமதாசா I don't care என்ற பாணியில் தனது கருத்தை வெளியிட்டார். அத்துடன் அனுரவுடன் இரகசிய டீல்களை செய்வதை நிறுத்திக் கொள்ளுமாறு தனது முன்னாள் தலைவரான ரணிலுக்கு அவர் அட்வைஸ் செய்து கொள்ளவும் மறக்கவில்லை. அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இடையிலான டீலுக்கு பின்னால் உள்ள சதியை முறியடிக்குமாறும் சஜித் பிரேமதாசா வாக்காளர்களுக்கு அழைப்பு விடுத்துக் கொண்டார். சஜித் இவ்வாறு அனுர ரணில் டீல் குறித்த கதையை கொளுத்தி போட இதேதடா புது வில்லங்கம் என சுதாகரித்துக் கொண்ட அனுரகுமார இந்த டீல் ஊகங்களை மறுத்து ரணிலுடன் இணைந்து அரசாங்கத்தை அமைக்கும் இரகசியமான டீல் ஒன்று தன்னிடம் இருந்தால் ஏன் தானும் ரணிலும் ஒருவரை ஒருவர் எதிர்த்து போட்டியிடப் போகின்றோம் என இருகோடுகள் தத்துவம் போல சஜித் கீறிய இந்த டீல் குற்றச்சாட்டு கோட்டுக்கு அருகே இன்னொரு பெரிய கோட்டை கீறி தட்டை அப்படியே திருப்பி போட தலைப்பட்டார். சஜித்தும் ரணிலும் இணைந்துதான் தன்னை தோற்கடிக்க ஒன்றிணைந்துள்ளதாக அனுரகுமார புதிய குற்றச்சாட்டை தொடுத்தார். ரணில் தன்னை தனது நண்பர் என தொடர்ந்து அழைத்துக் கொண்டாலும் தானும் ரணிலும் நண்பர்கள் அல்ல, அரசியல் போரின் எதிரிகள் எனவும் அனுரகுமார திசாநாயக்காவின் வீராப்பு கதை வெளிப்பட்டது. அத்துடன் டீல் போடும் வகையில் அண்மையில் தான் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துக் கொள்ளவில்லை என்றும் சஜித் மற்றும் ரணில் ஆகிய இருவரும் தான் தனக்கு கிடைக்கும் வாக்குகளை சிதறடிக்க இரகசியமான டீல்களையும் சதிகளையும் அரங்கேற்றிக் கொள்ள தலைப்படுவதாகவும் இதன் அடிப்படையில் தான் ரணிலுக்கும் தனக்கும் இடையில் டீல்கள் இருப்பதான வதந்திகளை சஜித் பிரேமதாசா முன்னெடுப்பதாகவும் அவர் குற்றஞ்சாட்டினார். அனுரகுமார திசாநாயக்கா குறிப்பிடுவது போல சஜித் வெளிப்படுத்திய இந்த டீல் கதை ஒரு வதந்தி கதையாக இருந்தாலும் கூட இந்த டீல் குறித்த கதையால் ஸ்ரீலங்காவின் தேர்தல் களத்தில் ஒரு குட்டி பரபரப்பு ஏற்படத்தான் செய்கிறது. இந்த நிலையில் அனுரவின் பொருளாதார திட்டங்களை மையப்படுத்தி ஒரு வினாவை எறிந்துள்ள ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்கா தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாட்டில் தற்போதுள்ள சுதந்திர வணிக உடன்படிக்கைகளை நீக்கிக் கொள்ளப் போவதாக ஒருபுறம் சொன்னாலும் மறுபுறம் அதே அனுரகுமார திசாநாயக்கா நாட்டின் ஏற்றுமதியை அதிகரிக்கப் போவதாக முரண்நிலையாக குறிப்பிடுவதாகவும் சுதந்திர வணிக உடன்படிக்கைகளை நிறுத்தினால் எவ்வாறு நாட்டின் ஏற்றுமதியை அதிகரிக்க முடியும் எனவும் ரணிலின் தர்க்க வினா வந்திருக்கிறது. தான் இவ்வாறு முன்வைத்த இந்த வினாவுக்கு அனுரகுமார திசாநாயக்கா இதுவரை பதில் சொல்லிக் கொள்ளவில்லை எனவும் ரணில் விக்ரமசிங்க தனது தேர்தல் பரப்புரை மேடையில் சிங்கள மகா ஜனதாவின் ரது சகோதரிய விழிப்பு அனுரகுமாரவை நோக்கி ஒரு குற்றச்சாட்டு வலையை தேர்ந்தார். இந்த தேர்தல் களத்தை மையப்படுத்தி தெற்கிலிருந்து இவ்வாறான புதிய புதிய டீல் கதைகள் கிளம்ப அமெரிக்காவைப் போலவே பிரித்தானியாவில் படைய பயிற்சிக்கு சென்ற ஸ்ரீலங்கா படைத்துறை உறுப்பினர் ஒருவரும் மேற்குலக வாழ்வு டீலுடன் மாயமாகியமை கொழும்பு அதிகார மையத்துக்கு புதிய சிக்கலை தோற்றுவித்துள்ளது. பிரித்தானியாவின் சான்ஹர்ஸ்ட் ராயல் மிலிட்டரி அகாடமி எனப்படும் படைய கழகத்தில் தனது பயிற்சியை முடித்து அண்மையில் பட்டம் பெற்ற முகமது அனிக் என்ற இந்த ஸ்ரீலங்கா படைத்துறை அதிகாரி மீண்டும் இலங்கைக்கு திரும்பாமல் பிரித்தானியாவிலேயே மாயமாகியுள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை தற்போது ஸ்ரீலங்கா படைத்துறையும் பிரித்தானிய படைத்துறையும் நடத்தியுள்ளன. ஸ்ரீலங்காவின் இந்த படை அதிகாரி காணாமல் போனதற்கு பின்னால் அவருக்கு சில வேளைகளில் மேற்குலகில் தங்கும் நோக்கங்கள் இருந்திருக்கக்கூடும். பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகமும் தற்போது இந்த மாயம் குறித்து தனது தரப்பிலும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. ஸ்ரீலங்காவிலிருந்து பிரித்தானியாவுக்கு பயிற்சிக்கு வந்த படைத்துறை உறுப்பினர் ஒருவர் பயிற்சியையும் முடித்துக்கொண்டு பட்டத்தையும் பெற்றுக்கொண்டு மாயமாகியமை கொழும்பு அதிகார மையத்துக்கு ஒரு சவாலான நிலையை உருவாக்கியுள்ளது. இனிமேல் தமது படையினருக்கு தத்தமது நாடுகளில் பயிற்சி திட்டங்களை வழங்க திட்டமிடும் மேற்குலக நாடுகள் இவ்வாறாக பயிற்சிகளுக்கு செல்லும் ஸ்ரீலங்கா படைத்துறை அதிகாரிகள் எல்லாம் பயிற்சிகளின் முடிவில் ஓடி ஒளிந்து கொள்வது இனிமேல் தமது படைத்துறையை பயிற்சிக்கு அழைக்க அந்த நாடுகள் பின்னடிக்கும் என்ற கவலைகளையும் உருவாக்கியுள்ளது. இவ்வாறான புதிய புதிய பரபரப்புகள் எல்லாம் தென்னிலங்கையை அதிர வைக்க தமிழர் தாயக அரசியல் பரப்பிலும் பரபரப்பான சில டீல் கதைகள் உலா வருவதை மறுத்துக் கொள்ள முடியாது. இந்த டீல் கதைகள் பார் லைசன்ஸ் எனப்படும் மதுபான சாலை உரிமை கதைகளாகவும், சஜித் அரசாங்கம் வந்தால் அதில் சுமந்திரனின் அரசியல் தாளலய சாணக்கியனுக்கு அமைச்சு பதவி என்ற இன்னொரு டீல் கதையாகவும், இப்போது மாவை சேனாதிராஜா ரணில் விக்ரமசிங்க டீல் என்ற புதிய கதையாகவும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக கிளம்பிக் கொள்கின்றன. ரணில் வெற்றி பெற்று தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் என மாவை சேனாதிராஜா ஒரு கதையை சொல்லிய நிலையில், இன்னொரு புறத்தே சார்ல்ஸ் நிர்மலநாதன் என்ற நாடாளுமன்ற முகம் ரணில் விக்ரமசிங்கவுடன் டீல் போடுவதான குற்றச்சாட்டை தாங்கியபடி புதிய பரபரப்பான காணொலி ஒன்று உலா வருகின்றது. இந்த காணொலியில் தானும் ஒருவேளை ஸ்ரீலங்காவின் அமைச்சு பொறுப்பை ஏற்கக்கூடும் என்ற வகையில் சார்ல்ஸ் நிர்மலநாதனின் குரல் ஒலிக்கின்றது. அத்துடன் தான் ரணிலுடன் சில விடயங்களை பேசுவதான குரலும் ஒலிக்கின்றது. இதற்கிடையே தென்னிலங்கை வேட்பு முகங்களுக்கு ஆதரவளிக்கும் தரப்புகள் தன்னை பற்றி சில போலியான செய்திகளை பரப்ப திட்டமிடுவதாக பொது வேட்பாளர் அரியநேத்திரன் இன்னொரு எச்சரிக்கையை விடுத்திருப்பது வேறு விடயம். வாக்களிப்புக்கு முதல் நாளில் கூட தானே ஒரு குறித்த தென்னிலங்கை வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவதான போலி செய்திகளை வெளியிட இந்த தரப்புகள் முயன்று கொள்வதால் இது குறித்து மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அரியநேந்திரனின் எச்சரிக்கை வந்துள்ளது. அரியநேத்திரனின் இந்த எச்சரிக்கைக்கு பின்னால் நிச்சயமாகவே சுமந்திரன் அணி மீதான ஒரு சுட்டுவிரல் இருப்பதை மறுத்துக் கொள்ள முடியாது.
இதற்கிடையே தமிழரசு கட்சியிலிருந்து புதிய சர்ச்சைகள் கிளம்பி வரும் நிலையில் தென்னிலங்கை வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆய்வு செய்து ஒரு அறிக்கையிடலை முடிவுரையாக வழங்கிக் கொள்ள முன்னர், அதாவது கட்சியால் நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை வருவதற்கு முன்னரே சுமந்திரன் அணி சஜித் ஆதரவு நிலையை அறிவித்ததான புதிய குற்றச்சாட்டு கிளம்பியுள்ளது. தென்னிலங்கை வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆராய்வதற்காக கட்சியால் ஒரு குழு நியமிக்கப்பட்டது. ஆனால் இந்த குழு தனது முடிவுரையை வழங்க முன்னரே கட்சியின் தேர்தல் தொடர்பான நிலைப்பாடு அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டு விட்டதாக பிரித்தானியாவிலிருந்து நாடு திரும்பியதும் சிவஞானம் ஸ்ரீதரன் போர்க்கொடி உயர்த்திய நிலையில் 6 பேர் கொண்ட இந்த குழு இன்று கூடியது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம், CVK Sivagnanam, Sumanthiran, Sivagnanam Sritharan ஆகியோர் ஏற்கனவே இந்த குழுவின் உறுப்பினராக உள்ள நிலையில் கிழக்கின் பிரதிநிதித்துவத்தை மையப்படுத்தி இப்போது மட்டக்களப்பு மாநகரத்தின் முன்னாள் முதல்வரும் 6வது உறுப்பினராக இந்த குழுவில் இணைத்துக் கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன்படி இன்று இந்த குழு கூடிக்கொள்கிறது. ஆனால் இந்த குழுவில் சத்தியலிங்கம், சிவஞானம், சுமந்திரன் ஆகியோர் ஏற்கனவே சஜித் ஆதரவு நிலையில் வலுவாக இருப்பதால் இன்று ஸ்ரீதரனின் கிளர்ச்சி குரலுக்கு இடம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல 6வது முகமாக புதிதாக இணைக்கப்பட்ட மட்டக்களப்பின் முன்னாள் முதல்வர் சரவணபவனின் நிலைப்பாடும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த குழுவின் பரிந்துரைகள் எதிர்வரும் 14ஆம் தேதி மீண்டும் ஒருமுறை கூடும் தமிழரசு கட்சியின் மத்திய குழுவால் ஆய்வு செய்யப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் ஏற்கனவே தமிழரசு கட்சி சஜித் ஆதரவு நிலையை எடுத்துவிட்ட பின்னர் எதிர்வரும் 14ஆம் தேதி கூடும் கட்சியின் மத்திய குழுவில் என்னதான் முடிவு எடுக்கப்பட போகின்றது என்ற ஒரு சலிப்பு நிலையும் எழாமல் இல்லை. ஒருவேளை ஒரு கிளர்ச்சி குரல் ஸ்ரீதரன் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டால் அது அதிர்வுகளுக்கு உள்ளாகும் என்பதும் நிதர்சனமானது. ஆக மொத்தம் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தை மையப்படுத்தி தமிழரசு கட்சிக்குள் உள்ள குழப்பங்களும் குடுமிப்பிடிகளும் மீண்டும் ஒருமுறை அந்த கட்சியின் மெல்லின அரங்காட்டுகையை முன்னிலைக்கு கொண்டு வந்துள்ளது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் செய்தி வீச்சின் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல இன்று அமெரிக்காவில் இடம்பெறவுள்ள டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் நேரடி விவாதக்களம் பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் உருவாக்கியுள்ளது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை இது அவரது இரண்டாவது நேரடி விவாதக்களம். ஆனால் கமலா ஹாரிஸை பொறுத்தவரை இது அவருக்கு ட்ரம்புடனான முதலாவது நேரடி விவாதக்களம். கடந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதியன்று அப்போது ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக இருந்த அரசு தலைவர் ஜோ பைடனுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையிலான விவாதத்தில் ஜோ பைடன் வெளிப்படுத்திய பலவீனம் அவரை இந்த தேர்தல் களத்திலிருந்து ஜூலை 21ஆம் தேதியன்று அகற்றியிருந்தது. அதன் பின்னர் கமலா ஹாரிஸ் இந்த களத்தில் ஜனநாயக கட்சியின் புதிய வேட்பாளராக களம் புகுந்திருந்தார். அந்த நிலையில் இன்று அவருக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான இந்த நேரடி விவாத களம் அமெரிக்காவின் முன்னணி தொலைக்காட்சிகளில் ஒன்றான ABCயில் இடம்பெறவுள்ளது. இந்த விவாத களத்தில் பங்கெடுப்பதற்காக கமலா ஹாரிஸும் டொனால்ட் ட்ரம்பும் பென்சில்வேனியாவின் பிலடெல்பியா நகருக்கு சென்றுள்ளனர். கமலா ஹாரிஸும் டொனால்ட் ட்ரம்பும் நேருக்கு நேரடியாக சந்திப்பதும் இதுதான் முதல் முறை என்பதால் இந்த விவாத களம் உற்றுநோக்கலை ஏற்படுத்திக் கொள்கிறது. அமெரிக்காவின் முக்கியமான போர்க்கள மாநிலங்களாக கருதப்படும் மாநிலங்களில் கமலா ஹாரிஸுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையிலான போட்டி மிகவும் நெருக்கமாக இருப்பதால் வாக்காளர்களின் மனங்களில் தத்தமது போட்டியாளர்களை எதிர்மறை பிம்பமாக கட்டமைத்துக் கொள்ள இருவருக்குமே இந்த விவாதக்களம் முக்கியமான வாய்ப்பை வழங்க உள்ளதால் இருவருக்குமே இந்த விவாதக்களம் முக்கியமானது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்புக்கு மிக மிக முக்கியமாக தெரிகிறது. அமெரிக்காவில் நாடளாவிய ரீதியில் வெளிப்பட்ட புதிய கருத்து கணிப்புகள் இருவருக்கும் இடையிலான போட்டி இறுக்கமாக இருப்பதை காட்டிக்கொண்டாலும் முதன்முறையாக டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸை விட சற்று முன்னிலையில் இருப்பது தெரிகிறது. இன்றைய நேரலை விவாதக்களத்தில் பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை. அத்துடன் இந்த விவாதக்களத்தில் வேட்பாளர்கள் தமக்குரிய பேசும் முறை வராத போது அவர்களின் ஒலிவாங்கிகள் அணைக்கப்பட்டே இருக்கும். அதாவது ஒருவரின் கருத்தில் இன்னொருவர் தலையிடுவதை தவிர்க்கும் வகையில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனைவிட இரண்டு வேட்பாளர்களுமே தத்தமது விவாதங்களுக்கு ஆதாரமான குறிப்புகளை தம்முடன் வைத்திருக்கவும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். புதிய கருத்து கணிப்புகளில் கமலா ஹாரிஸுக்கான ஆதரவின் எழுச்சி நிலை மங்கியிருப்பது தெரிவதால் இன்றைய தொலைக்காட்சி விவாத களத்தில் ட்ரம்பை எவ்வாறும் வெற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலையில் கமலா ஹாரிஸ் இருக்கின்றார். மறுபுறத்தே இன்றைய விவாத களத்தின் முடிவுகள் வெளிவருவதற்கு முன்னரே டொனால்ட் ட்ரம்ப் நாடளாவிய ரீதியிலான கருத்து கணிப்பில் லேசான முன்னிலையில் இருப்பது குடியரசுக் கட்சி தரப்பை சற்று உத்வேகத்துக்கு உள்ளாகி இருப்பதும் தெரிகின்றது. இறுதியாக கைத்தொலைபேசிகளின் உலகில் தனக்கென ஒரு தனித்துவமான இடத்தை பெற்றுள்ள ஆப்பிள் நிறுவனம் AI அல்லது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் தனது புதிய ஐபோன்களை நேற்று அறிமுகப்படுத்தியது. கலிபோர்னியாவில் உள்ள ஆப்பிள் தலைமையக வளாகத்திலிருந்து இந்த புதிய செல்லிடப்பேசி உலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆப்பிளின் புதிய ஐபோன் 16 மிகப்பெரிய புதுப்பிப்புகளுடனும் நவீனத்துவங்களுடனும் விரைவில் பாவனையாளர்களுக்கு கிட்ட உள்ளது. 4 வெவ்வேறு மாதிரிகளுடன் அறிமுகப்படுத்தப்படும் இந்த ஐபோன் 16 தன்னகத்தை கொண்டுள்ள AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் உலகில் உற்றுநோக்கலை ஏற்படுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.